வணக்கம் நேயர்களே, AQSE குரூப்புக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக பாருங்கள். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் நேற்று சனிக்கிழமை 10-7-2021 நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்திற்கு 1,70,000 கிலோ கொப்பரை விற்பனைக்கு வந்தது. ஏலத்தில் முதல் தர கொப்பரை தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ அதிகபட்சம் 105 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 96 ரூபாய் 75 காசுகளுக்கும் ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ஏலத்தில் இரண்டாம் தர கொப்பரை தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ அதிகபட்சம் 100 ரூபாய் 55 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 20 ரூபாய்க்கும் ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ஏலத்திற்கு வந்த மூட்டைகள் 3620. மொத்த கொப்பரை வர்த்தகம் ரூபாய் 1,74,00,000. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும்.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கமுங்க.